அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா தை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள், தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்ப பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி கோச்சார பலன்கள், கோச்சாரத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். தை மாதம்னாவே தெரியும், மகரத்துல சூரியன் சஞ்சரிக்கிற காலகட்டம். தை இரண்டாம் தேதி செவ்வாய் மகரத்துக்குள்ள வர்றார், உச்ச நிலை அடைகிறார். அதே மாதிரி தை மூணாம் தேதி புதன் உள்ள வர்றார். சுக்கிரன் ஏற்கனவே மகரத்துலதான் இருக்கார், அது நம்ம சுக்கிர பெயர்ச்சியில பேசணும், சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு மீன ராசியில சனி பகவானும், கும்ப ராசியில் ராகு பகவானும், சிம்ம ராசியில் கேது பகவானும் இருக்காங்க. சந்திரன் எப்பவும் போல எல்லா கட்டங்களுக்கும் போயிட்டு வருவாரு. குரு பகவான் மிதுன ராசியில இருக்கார். இந்த மாதிரி இருக்கிறனால எந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும்னா, காலபுருஷ தத்துவப்படி ராசிக்கு பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்துல சூரியன் இருக்கிறது தொழில்துறையில் ஆதிக்கத்தை செலுத்தும். அரசாங்கம் முழுக்க முழுக்க தொழில்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களை செயல்படுத்தும். அதாவது தொழில் மேம்பாடு ஏற்படும், தொழில் துறையில மேம்பாடு ஏற்படுற மாதிரி. அதுவும் குறிப்பா அஹ் நாலாம் பாகம் சொல்லக்கூடிய கடகத்தை தொடர்பு கொள்றனால, காலபுருஷ தத்துவப்படி நாலாம் பாகம் சொல்ல கடகத்தை தொடர்பு கொள்றனால ஆஹ் போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல புதிய ஒரு முயற்சிகளையோ புதிய ஒரு யூகங்களையோ அரசாங்கம் வகுத்து தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். இல்லாட்டி ஒரு டேங்க் கார்டு, இல்லாட்டி ஒண்ணும் இல்லை, இப்ப மத்திய அரசாங்கம் ஒரு புதுசா ரயில்வே சம்பந்தப்பட்ட ஸ்கீம் கூட போடலாம், ஏதாவது ஒண்ணு அது ரிலேட்டடா நடக்கும். அதே மாதிரி தகவல் தொழில்நுட்பம் சொல்லக்கூடிய தகவல் பரிமாற்றம், தகவல் தொழில்நுட்பம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த காலகட்டத்துல அரசாங்க சப்போர்ட் கிடைக்கும். அப்ப பிஎஸ்என்எல் இந்த மாதிரி உள்ள விஷயங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம், சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் உச்சமா இருக்கிறதுனால, பத்தாம் இடத்துல உச்சமா இருக்கிறதுனால போர் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இதுல எல்லாம் நம்ம நல்லா பாதுகாப்பா இருக்கும், ஸ்ட்ராங்கா இருக்கும், பக்கத்து நாடுகள்லாம் நம்மளை பார்த்து பயப்படுற அளவுக்கு உள்ள சூழ்நிலைகள்ல இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். அதே மாதிரி பல போர் நிவர்த்தி, அதாவது சமாதானத்துக்கு வரும். செவ்வாய் உச்சமாகும் போது சமாதானப்படுத்திடுவார், ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துருவார் அப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் நடக்கும், சரிங்களா? இது உலக ரீதியா. இப்ப வாங்க பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். துலா ராசி என்பர்களே, ராசிக்கு நாலாம் இடத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம், அதோட பதினோராம் அதிபதி ஏழாம் அதிபதியோட இணைகிறார். இந்த இணைப்புங்கிறது நண்பர்கள் உங்களுக்காண்டி ஒரு இடத்துல பேச போற அமைப்பு. ஏழாம் அதிபதிங்கிறது நண்பர்கள் இல்ல உங்க லைஃப் பார்ட்னர் அப்படின்னு சொல்லலாம். இவங்க பதினோராம் இடம் சமூகத்தோடையோ இல்ல உங்களுக்காக ஏதாவது ஒரு விஷயத்துக்கு பேச போறதோ அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்புகள். அதாவது அவங்க உங்க
பார்ட்னர்ஸே உங்க நீங்க பண்ண தவற சரி பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. ஏன் தவறு? ஏன்னா சுக்கிரன் அஸ்தமனத்துல இருக்கார். சுக்கிரன் அஸ்தமனப்படும் போதுல, அதுவும் இந்த மாதிரி இடத்துல வரும்போதுல கொஞ்சம் சிக்கல். ஒண்ணு, உங்களுக்கு உங்க நண்பர்களால உதவி ஏற்படும், இல்ல உங்க நண்பர்களால எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் வெளியில வருவீங்க, இல்ல லைஃப் பார்ட்னரால வெளியில வருவீங்க, இல்லாட்டி ஏதாவது ஒரு ப்ராப்ளத்துல நீங்க மாட்டிருப்பீங்க. ஏன்னா சுக்கிரன் அஸ்தமனம், ராசியாதிபதி எப்பவுமே வீக் ஆகக்கூடாதுன்னு தான் நான் எப்பவுமே சொல்வேன். அவர் அஸ்தமனத்துல இருக்கும் போதுல நீங்க வந்து உங்க உடல்நல பாதிப்பு ஏதோ ஒரு பாதிப்பால அவங்க வந்து இந்த நேரத்துல காப்பாத்துறாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஏற்படும். இன்னும் சொல்ல போனா செவ்வாயுமே அஸ்தமனப்படுத்தப்படுவார் சூரியனால. இவங்க இல்லாட்டி அவங்க, அவங்க இல்லாட்டி இவங்க அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனின் அடிப்படையில உங்களுக்கு எல்லாமே சாதகமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி வாழ்க்கை இழந்தவர்களுக்கு இந்த காலத்துல இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு நிச்சயம் கைகூடி வரும். ஏன்? ஏன்னா சுக்கிரன் அஸ்தமனங்கும் போதுல எதையோ ஒண்ணு இழந்துட்டோம் அப்படிங்கிறவர்களுக்கு அமைப்பு. ஏழாம் அதிபதி செவ்வாய் அஸ்தமனம் ஆகிறதுங்கிறது அந்த மாதிரி அமைப்பு. வண்டி வாகனத்துல கணவன் மனைவியராக இருப்பவர்கள் போகும்போதுல கவனமா போங்க. காரணம் என்ன, நாலாம் இடத்துல சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து அஸ்தமனப்படுத்தப்படுகிறார் பதினோராம் அதிபதியால். அதனால் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா போகணும் ரெண்டு பேரும் வெளியில பயணங்கள் போகும்போதுல. சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. எல்லாருக்கும் செகண்ட் சான்ஸ் கிடைக்காது. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல தொழில்துறையா இருக்கட்டும், வேலை வாய்ப்புகளா இருக்கட்டும், இல்ல வேற ஏதாவது ஒரு விஷயங்களா இருக்கட்டும், இரண்டாவது வாய்ப்புங்கிறது ஒரு விஷயம் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஃபுல் பாசிட்டிவா இருக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு அதுல உங்களுக்கு கிடைச்ச வரையும் லாபம் அப்படிங்கிற அமைப்புல ஏதாவது ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அதை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இல்ல நான் வந்து இப்படித்தான் இருப்பேன், இப்படி இந்த மாதிரி இருக்கும் போதுல நான் எப்படி விட்டு கொடுத்துட்டு போக முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுவே உங்களுக்கு பாதிப்பாயிரும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி எந்த ஒரு நெகட்டிவான விஷயமும் இல்லை அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காவே சொல்லலாம். தொழில்துறையில இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல உதவிகளும், ஏன்னா ஆரம்பத்திலே சொல்லிட்டேன் நண்பர்கள் உதவி இந்த நேரத்துல கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். அப்ப தொழில்துறையில நண்பர்களால் உதவி, இல்லாட்டி நண்பர்கள் ரீதியா உதவி அப்படிங்கிற விஷயங்கள் ஏதோ ஒண்ணு பாசிட்டிவா நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி இளம் வயது ஆண் பெண் யாரா இருந்தாலும் திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துல திருமண வாய்ப்பு கைகூடும். ஏன்? ஏழாம் அதிபதியும் ராசியாதிபதியும் சேர்றது. சரிங்களா? சோ இந்த அடிப்படையில கனெக்ட் பண்ணும்போதுல வருமானத்தை தேடி ஓடுபவர்களுக்கு வருமானம் அதிகமாகவும், ஆஹ் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பை தேடி ஓடுபவர்களுக்கு திருமண அமைப்பும் கைகூடி வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஜனனகால ஜாதகத்தை ஒரு ஆய்வுக்கு எடுங்க. மூணு ஏழு பதினோராம் அதிபதி தசையா புத்தியோ நடக்கும் போதில திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பும், ரெண்டு ஆறு பத்து தசையா புத்தியோ நடக்கும் போதிலோ தொழில், வியாபாரம் இல்லாட்டி வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகள் ரீதியா பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகளும் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி ஒரு குறையும் இல்லை, உங்களுக்கு நல்லா இருக்கு. உடம்ப மட்டும் கவனமா பாத்துக்கோங்க. குறிப்பா தலை சம்பந்த பகுதிகளில் எதுவும் பாதிப்பு ஏற்படாம பாத்துக்கோங்க. ஏன்னா சுக்கிரன் ராசியாதிபதி அஸ்தமனம், எட்டாம் அதிபதி அஸ்தமனம். சோ ஆஹ் ஒண்ணு தலையில பாதிக்கும், இல்ல வெளியில சொல்ல முடியாத உள்ள இடங்கள்ல பாதிக்கும். உங்களால க அதை வந்து வெளியில கூட சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு அமைப்புல இருக்கும். சரிங்களா? மற்றபடி எதுவும் நெகட்டிவா நடக்காது. வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதியும் அஸ்தமனம், ராசியாதிபதியும் அஸ்தமனம். சோ உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். அனுபவிக்கிறதுக்கு நீங்க நல்லா இருப்பீங்களாங்கிறத மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒண்ணும் இல்ல, ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன், அது கிடைக்கும்னு நான் சொல்லவே இல்லை. சரிங்களா? ஒரு ஒரு கோடி ரூபா லாட்டரி டிக்கெட்ல உங்களுக்கு கிடைக்குது. அந்த சந்தோஷத்துல நீங்க என்ன பண்றது தெரியாம ஆடிடுவீங்க. ஆடினதுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டு ஆஹ் அந்த பணத்தை வாங்கி உங்களுக்கு செலவு பண்ணிக்குவீங்க, வேற ஏதாவது தேவையில்லாத செலவு, மருத்துவ செலவா பண்ணிக்குவீங்க அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்பு. இதோட அர்த்தம் என்னன்னா, உங்களுக்கு நினைச்ச காரியங்கள் நடக்கும், நீங்க தேவையானதெல்லாம் அனுபவிக்க முடியும். ஆனா நீங்க நல்லா இருப்பீங்களா அப்படிங்கிறத சொல்ல முடியாது. வண்டி வாகனங்கள்ல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா போகக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் இந்த காலகட்டத்துல யாருன்னு கேட்டா சித்திரை நட்சத்திரக்காரர்கள். நீங்க கரெக்டா தான் இருப்பீங்க. ஏன்னா செவ்வாய் உச்சமாய் தான் அஸ்தமனம் வராது. நீங்க கரெக்டா இருப்பீங்க. எதிரில் வரவே கரெக்டா இருப்பானா அப்படிங்கிறத பாருங்க. சரிங்களா? அதே மாதிரி ராகு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிற ராகுவால இந்த காலகட்டத்துல பூர்வீக சொத்துல பல பிரச்சனைகள் ஏற்படுத்தும். அதாவது இந்த என் எல்லையை தாண்டி நீ வந்துட்ட, உன் எல்லையை தாண்டி நான் வந்துட்டேன், இந்த பிரச்சனைகள் நிச்சயம் நடக்கும். ஏன்னா ராகுனாவே எல்லையை தாண்டதுதான், லிமிட்டை தாண்டி போறதுதான். ஸோ இது கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த காலகட்டத்துல பிரிவினை ஏற்படுத்தும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புலையுமே தேவையில்லாத வீண் செலவுகளையோ இல்லாட்டி மனசு வருத்தப்படக்கூடிய, உங்க பேச்ச உங்க குழந்தைகள் கேட்க மாட்டேங்குது அப்படிங்கிற மனசு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகளையோ நடத்தும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமா இருக்க மாட்டாங்க. அவங்கள நம்பி எந்த ஒரு வேலையும் நீங்க பார்க்க வேண்டாம். நண்பர்கள் இந்த காலகட்டத்துல பக்கபலமா உதவியா இருப்பாங்க. மனைவி இந்த காலகட்டத்துல உதவியா இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. டிராவலிங்ல இருக்கிறவங்க மட்டும் வாகனத்துல போகும்போதுல கவனமா இருங்க அப்படிங்கறது மட்டும்தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமா இந்த காலகட்டத்துல நான் சொல்லுவேன். சரிங்களா? அடுத்தது சுவா சுவாதி நட்சத்திரக்காரர்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ராகு ராசிக்கு அஞ்சுல. இப்ப நீங்க தான் அந்த இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்களா சித்திரை நட்சத்திரக்காரர்கள் மேல விடுவாங்க அப்படின்னு சொல்றது, அது நீங்க தான். உங்களால பிறருக்கு பாதிப்பு இல்லாம பாத்துக்கிட்டாவே போதுமானது. உங்களால அடுத்தவங்க பாதிக்காம இருந்தாங்களே அதுவே பெரிய விஷயம் தான் என்னைய பொறுத்தவரையும்.
திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு கைகூடும். வாலண்டியரா போய் பிரச்சனை பண்ணுவீங்க, நிறைய சண்டை போடுவீங்க, கடன் அதிகமா இந்த காலகட்டத்துல வாங்குவீங்க, துணிஞ்சு எந்த ஒரு வேலையும் பார்ப்பீங்க, தொழிலை பெருக்கிறேன், அப்படி பண்றேன் இப்படி பண்றேன்ட்டு எல்லாமே பண்ணுவீங்க. சக்சஸ் ஆகுமா ஃபெயிலியர் ஆகுமாங்கிறது இங்க கணக்கு இல்லை. நான் வந்து செயல்பட்டேனா அப்படிங்கிற மாதிரி மூவ் ஆன் ஆவீங்க. அவன் அவன் சும்மா தெரியல, ஆனா நான் ஏதோ ஒரு வேலையை பார்த்துருக்கேன், ஸோ இது எனக்கு வருமானம், இது எனக்கு பலம், இது எனக்கு அங்கீகாரம் அப்படின்ட்டு எல்லா தவறுகளையும் சர்வ சாதாரணமா செய்வீங்க அந்தந்த வயதுக்கு தகுந்தாற்போல். இப்ப பதினஞ்சு வயசுல நிறைய குழந்தைகள் இப்ப டிவில செல்ல கூட பாக்குறோம், நிறைய தப்பு தப்பான வழி நடத்துதல் போறாங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி உள்ள காலகட்டம். துளாராசி குழந்தைகள் இந்த வீடியோ, அதாவது பெற்றோர்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா துளாராசி குழந்தைகள் உங்க வீட்டுல இருக்காங்கன்னா அவங்க என்ன பண்றாங்கன்னு தயவு செஞ்சு ஒரு பார்வை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கல்லூரி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வயசு கோளாறுல எல்லாம் பண்ற வேலைகள் எதுவும் உங்களை கண்ட்ரோல் பண்ணாது. தவறான விஷயங்கள்ல நீங்க செயல்படுவீங்க. அதாவது உங்களுக்கு தப்பு நடக்கும்னு நான் சொல்லல, தவறான விஷயங்களை நீங்களே போய் செய்வீங்க அப்படிங்கிறத சொல்றேன். குடும்பத்துல நிறைய, அதாவது திருமண மாணவர்களாக இருந்தாலும் கூட வேலை பார்க்குற இடத்துல குடும்பத்துல குழப்பங்கள் உண்டாகிற அளவுக்கு ஏதாவது ஒரு வேலையை பார்ப்பீங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து நிதானமா தெளிவா இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கிடைக்கிறது தப்பு இல்லை, ஆனா அதை அனுபவிக்கிற விதம்னு ஒண்ணு இருக்கு, அது தப்பா இருக்கும். நியாயமா இருந்தா எந்த பாதிப்பும் இல்லை, அநியாயமா இருக்கும் பட்சத்தில் எல்லாமே பாதிப்பா இருக்கும். இன்னைக்கு சந்தோஷமா இருக்கும், நாளைக்கு பாதிப்பா இருக்கும் அப்படிங்கிறதான் சொல்றேன். சரிங்களா? உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஆஹ் நீங்க வரம்பு மீறாம இருந்தா உங்களுக்கு எல்லாமே இன்னும் ஹாப்பியா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது விசாக நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி குரு வக்ரம், ராசியாதிபதி அஸ்தமனம், கவனம் தேவை. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கவனம். எலும்பு, பல்லு, ஆஹ் கோர்ட்டு சம்பந்தப்பட்ட அமைப்பா இருக்கட்டும், ஆஹ் வியாதியா இருக்கட்டும், எல்லாத்துலயும் கவனமா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். எல்லா விஷயங்களுமே. அப்பா கிட்ட தேவையில்லாம சண்டை போடுறது, அம்மா கிட்ட தேவையில்லாம சண்டை போடுறது, பூமி சம்பந்தமா சண்டை போடுறது, வாகனத்துல பிரச்சனையை உருவாக்கிறது, இளைய சகோதரர்கள்ட்ட சண்டை போடுறது, அதே மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட என்ன நடந்துச்சுன்னே தெரியாம போய் மல்லு கட்டிட்டு நிக்கிறது, அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல வேலைக்கு இருக்கிறவங்கள்ட்ட சண்டை போடுறது, மேலதிகாரிகள்ட்ட சண்டை போடுறது. அதாவது இந்த நேரத்துல ஊரு பூரா பகையை சம்பாரிச்சு வச்சிருப்பீங்க. இல்லாட்டி உடம்புல அவ்வளோ வியாதியில இல்ல அவ்வளோ பிரச்சனைகளை செய் எந்திரிச்சு நிக்க முடியாத அளவுக்கு வியாதிகள் இழுத்து வச்சிருப்பீங்க. அதே மாதிரி கடன், ஊரு பூரா கடன் வாங்குறது இந்த அமைப்பு தான். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா குரு வக்ரம், நட்சத்திராதிபதியும் ராசியாதிபதியும் ஒரே நேரத்துல பலத்தை இழக்கக்கூடாது. அப்படி இழக்கும் போது நிறைய பாதிப்புகளை சந்திக்கிற மாதிரி, கத்தியில நிக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
அது உங்களோட சூழ்நிலை தான். ஸோ இந்த நிலை மாறும், மாறாம இருக்காது, மாறும். எப்ப தை மாசம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் அஸ்தமனம் அஸ்தமன நிவர்த்தி அடைகிறாரு. மாசி மாசத்துல குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அப்படிங்கும் போது அந்த மாசிக்கு பின் உங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதுவரை எல்லா போராட்டத்தையும் கொஞ்சம் சமாளிக்கணும் அப்படிங்கிறத சொல்லலாம். இது யாருக்கு சார்? இப்ப விசா நட்சத்திரக்காரர் எல்லாருக்குமே இது புரியாதுன்னு கேட்டா ஒரு சிலருக்கு நல்லா இருக்கும். யார் அது? வாழ்க்கை இழந்தவர்கள், பாதிக்கப்பட்ட, அதாவது எனக்கு இதுக்கு மேல அடி வாங்கி இனிமே என்னை அடிச்சு என்னடா பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு புதிய திருப்பங்கள் எதை வேணாலும் செய்யலாம். குரு அப்படி மாற மாட்டாங்க. ஆஹ் அப்படி இருக்கும் போதுல இந்த மாதிரி இருக்கிறவங்க ராகு தசையோ ராகு புத்தியோ நடக்கும் போதுல, இல்ல சனி தசையோ சனி புத்தியோ நடக்கும் போதுல அவங்க இந்த மாதிரி மாறுவாங்க. அவங்களுக்கு இதுக்கு வந்து சாதகமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி எது பாதிப்பும் இல்லை. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களா, லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.